நான் பற்று வைத்துள்ள என் மொழி என்னுடைய மக்கள் என்னுடைய இனம் என்னுடைய தமிழ்நாடு இது குறித்த அரசியலை என்னுடைய பேச்சிலும் என்னுடைய எழுத்திலும் என்னுடைய திரைப்படங்கள் மூலமாகவும் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அரசியல் செயல்பாட்டாக செய்து வந்திருக்கிறேன் அவ்வாறு இருந்த ஒரு கலைஞரான என்னை தேர்தல் அரசியல் களத்தில் செயல்படும்படி ஒரு நல்ல வாய்ப்பை சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் எனது நண்பருமான அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார்கள் கடலூர் மாவட்டத்தைச் சார்ந்த நான் மட்டுமல்ல மருத்துவர் ஐயா அவர்களும் பழைய தென்னார்கட மாவட்டத்தை சார்ந்தவர் தான் நான் எதை செய்தாலும் அதில் என்னுடைய மாவட்டத்தை நான் கொண்டு வந்துவிடுவேன் என்னுடைய என்னுடைய பேச்சார்ந்தாலும் என்னுடைய திரைப்படம் எழுத்து சிறுகதை நாவல் எல்லாவற்றிலும் என்னுடைய ஊர் என்னுடைய மக்கள் என்னுடைய மொழியை நான் கொண்டு வந்துடுவேன் அப்படி இருக்கிற எனக்கு உள்ளே இருந்த அந்த அரசியல் தீக்கனலை வெளிப்படுத்துவதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலை நான் பயன்படுத்தினேன் தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து எனக்கு கிடைத்த வெறும் இருபத்தி ரெண்டு நாட்கள் தான் மக்களை சந்திப்பதற்கு நாளொன்றுக்கு மூணு மணி நேரத்துக்கு மேல உறக்கம் இல்லை உடல் முடியாமல் முழு காய்ச்சலோடவே கால்கை வீக்கத்தோடவே இந்த மக்களை நான் போய் சந்திச்சிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு அந்த இருபத்தி ரெண்டு நாளில் ஒரே ஒரு முறை தான் ஒரே ஒரு மற்ற கட்சியை சார்ந்த ஒரு அந்த பரப்புரை வேன் ஒன்று அந்த முந்திரி முந்திரத்துவ அப்படி பார்த்தேன் நான் ஒன்னே ஒன்று இது தவிர ஒன்று கூட நான் பார்க்கல வேற எந்த கட்சியும் சார்ந்தோம் ஏன்னா அவ்வளவு தூரம் மற்ற கட்சிகளை விட அதிகப்படியாக மக்களை நோக்கி நாங்கள் போய் சேர்ந்து எல்லா தொண்டர்களோடையும் எங்களுடைய நிர்வாகிகளோடையும் கூட்டணி கட்சிகளோடையும் சேர்ந்து மக்களை சந்தித்தோம் அது காரணம் என்னென்னா வெற்றி பெறுவது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினராக ஆவது மட்டுமல்ல இந்த மாவட்டத்தினுடைய சிக்கல்களை தீராத பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தீர்க்க வேண்டும் என்கிற வேட்கையோட தான் நான் போனது இதுவரைக்கும் பதினேழு முறை பதினேழு எம்பிக்கள் கடலூர் மாவட்டத்திலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இந்த மாவட்டத்து மக்களை யாராவது உங்களுக்கு என்ன செய்திருக்காங்கன்னு கேட்டு பாருங்க ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பேர் கூட தெரியல அப்ப எம்பிங்கிறது என்னன்னா மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்குறது வாங்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கை வசதியை பார்த்துக்கிட்டு போயிடுறாங்க இது இருக்கக்கூடாது எம்பி எப்படி இருக்கணும் ஒரு எம்பியினுடைய வேலை என்ன இந்த மக்களுக்கும் எம்பிக்கான தொடர்பு என்ன பணி என்ன அதுக்கான ஒரு சான்றான ஒரு எம்பியாக தான் நான் இருக்கணுன்றதுக்காக தான் அவ்வளோ வேலைகளும் செய்தோம் ஆனால் இந்த தேர்தலில் மக்கள் எனக்கு அளித்த வாக்குகள் பதிவான வாக்குகளில் இருபது விழுக்காடு சரியாக இருபது விழுக்காடு அதாவது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் மிக அது குறைவு நான் நினைச்சேன் ஆனாலும் என்னை ஆறுதல் படுத்துறதுக்கு சொல்ற சொல்றதுக்காக என்னன்னு தெரியல பாட்டாளி மக்கள் கட்சி பத்து உறுப்பினர்கள் நின்றுருக்காங்க அந்த பத்து பேரில் ரெண்டாவது இடம் இந்த வாக்கு அப்படின்ட்டு நான் கேள்விப்படுறேன் இந்த வாக்குகளை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது அதிகாரம் இருந்தால் தான் மக்களுக்கு எதையாவது நம்ம செய்ய முடியும் முதல்ல இந்த வாக்களி வாக்களிச்சிருக்காங்கல்ல இந்த ரெண்டு லட்சம் பேர் தங்கர்பச்சான் ஒரு நேர்மையானவன் தங்கர்பச்சான் மக்களுக்கு செயலாற்றக்கூடியவன் இந்த மண்ணை மக்களை மதிக்கக்கூடியவன் இந்த ஊர்க்காரன் ஆனால் அவரை நம்ம தேர்ந்தெடுப்போம் நம்ம பிரச்சனைகளை தீர்ப்பான் நம்பி வாக்களிச்சாங்கல்ல அந்த மக்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன் இந்த இடத்துக்கு நான் பணிபுரியத்துக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லிட்டேன் அன்புமணி ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லிட்டேன் முக்கியமா அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் நன்றி சொல்லிட்டேன் இதோட என்னுடைய அரசியல் பயணம் நான் நான் கூட நினைக்கிறது என்ன தெரியுமா என்னுடைய குடும்பத்தின் நலன் நான் நினைக்கிறது இல்லை இதை பத்தி நினைக்கிறது இல்லை ஏன்னா இது ஒரு புது அனுபவம் எனக்கு மக்களை நெருங்கி நான் சென்ற பிறகு என்னுடைய தேர்தல் பரப்புரையின் போது கடலூர் மாவட்டத்தினுடைய பிரச்சனைகள்லாம் என்னென்ன அது எவ்வாறு தீர்க்கப்படணும் அதுக்கான திட்டங்கள் என்னென்ன எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் தேவைகள்லாம் என்னென்னங்கிறத நான் பட்டியலிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அதை கேட்க கேட்க அந்த மக்களுடைய முகம் வந்து அப்படியா இதெல்லாம் தீந்துருமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கற்பனையோடு பார்த்த அந்த முகங்கள் எனக்கு நினைவு இருக்கு ஒரு ஆறுக்கு ஆறு அவ்வளோதான் இடம் அதுக்குள்ள தான் வாழ்கிறாங்க மேலே இது மாதிரி தகர கூரை போட்டிருக்கு இதுக்குள்ள அந்த வெயிலுக்குள்ள அந்த மழைக்குள்ள அந்த மக்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்க அந்த மக்களெல்லாம் என்னை தொட்டு முத்தமிட்டு கட்டி பிடிச்சி உங்களுக்கு தான் என்னுடைய வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வேர்வையோடு அந்த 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 வாசலுக்குள்ளே நுழைஞ்சி என்னை பார்த்து அந்த பார்வை இருக்குல்ல அதை கடந்து என்னால் இது வரைக்கும் நான் வரவே இல்லை அந்த மூங்கலுக்கெல்லாம் தீக்க போகிறத யாரும் இப்போ கடந்த முறை இதே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி பேர் முப்பத்தெட்டு பேர் இருந்தாங்க அந்த முப்பத்தி எட்டு பேரால இந்த நாட்டுக்கு என்ன கிடைச்சது அதுல முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் மறுபடியும் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க அவங்கள தான் நிறுத்திருக்காங்க இப்போ இந்த முப்பத்தி ஒன்பது பேர் அங்க போய் என்ன செய்ய போறாங்க ஏற்கனவே என்ன கிடைச்சது இனிமே போக போகிறவங்களால் என்ன கிடைக்க போகுது அதாவது இந்த தேர்தல் முடிவு வருது பாருங்க அன்னைக்கு ஒரு தான் இந்த வாக்களிச்சவங்க மகிழ்ச்சி அடுத்து வர்ற அந்த இந்த சாக வண்டி தான் கடந்த முறை அதே மாதிரி தான் வாக்களிச்சுங்க அஞ்சு ஆண்டுகள் தொடர்ந்து புலம்பு நீங்க ஐயோ ஒண்ணுமே செய்யலயே ஒண்ணுமே செய்யுங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க தொகுதியினுடைய எம்பி போன முறை அதுக்கு முன்னாடி இருந்த எம்பி உங்களுக்கு என்ன செய்திருக்காங்க எதுக்காக மறுபடியும் அவங்களுக்கு வாக்களிச்சுங்க அதே கட்சி அதே உறுப்பினர்கள் எதுக்கு வாக்களிக்கிறீங்க இதிலிருந்து மக்கள் வெளிவராத வரைக்கும் உங்களுக்கான அரசியல் விடுதலை எப்படி கிடைக்கும் உங்களுடைய வாக்குரிமையை வச்சு என்ன செய்ய போறீங்க நீங்க தவறு செய்தன் மூலமாக இந்த குழந்தைகளை ஆக்குறீங்க ஒரு அரசியல் அனாதிகளை ஆக்குறீங்க உங்களோட பிள்ளைகளை ஏற்கனவே காஞ்சிபுரம் வறட்சியில வறுமையிலும் கிடைக்கிற வேலையில்லாது கிடைக்கிற இந்த மாவட்டங்கள்ல இன்னைக்கு எல்லாமே ஊற விட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் தீ பிடிச்ச மாதிரி இந்த பிள்ளைகளை மறுபடியும் மறுபடியும் அனாதைகளாக தான் மாத்திரீங்க தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச சின்னத்திலே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இந்த மக்களை எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க ஆனால் என்றைக்கு இந்த மக்களுக்கு நாங்கள் வாக்களிச்சோம் இல்லை நீ என்ன செய்கிற அப்படின்னு யாரையாவது பார்த்து கேட்டிருக்கீங்களா யாரும் கேட்க முடியாது உங்களால் ஏன்னா கடந்த ஐந்தாண்டுகள் அதுக்கு முன்னாடி இப்ப இந்த மூணாண்டுகள் கடந்திருக்கு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய திமுக அரசு அதனுடைய முதலமைச்சர் எங்கேயாவது ஊடகங்களை சந்திச்சிருக்காரா அது வரைக்கும் ஒரே ஒரு முறை வந்து ஊடகங்களை கேள்விக்கு பதில் சொல்ல அவரு தயாரா இருக்காரா இந்த மக்களை சந்திக்கிறாரா அவரு அந்த அமைச்சர்கள் யாராவது சந்திக்கிறாங்களா வந்து இதுக்கு தான் நீங்க வந்து இந்த அரசியல் புரிதல் தான் இப்படி இருக்கும் நம்ம அதுதான் முக்கியம் இந்த இடத்துல தங்கர்பச்சான் போன்றவர்களுக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க அதுக்காக நம்ம உட்கார முடியாது நமக்கு அவ்வளவுதான் நமக்கு வாக்களிக்கல அது இல்ல இது என்னுடைய மக்கள் இப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கோம் என்னைக்கோ இறந்து போயிட்ட பெரியாரையும் என்னைக்கோ இறந்து போயிட்ட அண்ணாவையும் சொல்லி சொல்லி எவ்வளவு காலத்துக்கு உங்க ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க பெரியாரும் அண்ணாவும் இருந்த திமுக அன்னைக்கு இருக்கு அண்ணா வந்து உட்கார்றதுக்கு வீடு கூட இல்லாம இருந்தார் இன்னைக்கு எப்படி திமுக மன்னர்கள் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மக்களை மதிக்கிறாங்களா வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வரவே கூடாது வரவே கூடாதுன்னு சொல்லி சொல்லியே இந்த மக்களை அப்படியே சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க எட்டு தொகுதியை தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்க இப்ப நாற்பது நாற்பது தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டீங்க ஒரு குழந்தை பசிக்கு அழுது பாலுக்கு அழுது ஆனால் அந்த தாயை விட்டு பால் குடிக்க விடாமல் அதை தடுத்து வச்சுட்டு இல்லை ஒன்று சிங்கம் வந்துடும் புலி வந்துடும் ஒன்று கொன்னுடுன்னு சொல்கிற மாதிரி தான் இது எதையாவது செய்ய முடியுது அந்த மக்களுக்கு முதல்ல மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணக்கமாக இருந்தால் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது கிடைக்கும் கடந்த ஐந்தாண்டுகளில் எதுவுமே கிடைக்கல இப்ப இந்த முறை மட்டும் கிடைக்குமா கேள்விப்படுறீங்கல்ல மோடி தான் ஆட்சி அமைக்கிறார் இப்ப மறுபடியும் அந்த கவர்னரோட சண்டை போட்டு உட்காந்துருக்கு போறீங்க அஞ்சு வருஷமும் என்ன ஊடகங்களில் செய்தி எழுதுவாங்க அவ்வளவுதான் இந்த தமிழ்நாட்டை எப்படி இருக்கும் பத்து ஆண்டுகள் மக்களுக்கு எந்த மத்திய அரசனுடைய திட்டங்களும் நலத்திட்டங்களும் எதிர்கால திட்டங்களும் இல்லாமல் இருந்தால் இந்த தமிழ்நாடு எப்படி உருப்படும் இதெல்லாம் நினைச்சு பாருங்க நினைச்சு பார்ப்பீங்க இனிமேல் நினைச்சு பார்ப்பீங்க கொண்டாடி ஆட்சி வெற்றி கொண்டாட்டத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகள் எப்படி கடத்த போகிறீங்க பாருங்கள் ஆனால் ஒன்று சொல்கிறேங்க இது என்னுடைய மாவட்டம் இது என்னுடைய தமிழ்நாடு இந்த மொழிக்கோ இனத்துக்கோ என் மண்ணுக்கோ எந்த சிக்கல் இருந்தாலும் முதல்ல அந்த தங்க இருப்பான் என்னுடைய நான் சார்ந்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் நீங்கள் ஒன்று தெரியுங்களா இது மூணுக்கும் எந்த சிக்கல் வந்தாலும் முதல்ல வந்து தலையை கொடுக்கறது பாட்டாளி மக்கள் கட்சி தான் அது தமிழ்நாட்டில் எந்த மொழியில் இருந்தாலும் எங்கேயாவது திமுக போராடி இருக்காங்க எந்த போராட்டத்துக்கு வருவாங்க சும்மா பேருக்கு கணக்கு ஆட்டுறதுக்கு வருவாங்க அதிமுக வந்து போராடி தெரியுதா யாரு போராடுறாங்க எல்லா உரிமை போராட்டத்துக்கும் நாங்க தான் வரணும் ஆனால் ஒரு விடிவு பிறக்கம் இந்த கூட்டணி தாங்க தேர்தலினுடைய வெற்றியை தர்றது எல்லாம் விவரம் தெரியாமலாம் கூட்டணி வைக்கல எவ்வளவு காலத்துக்கு ரெண்டு கட்சிகளையும் மாறி மாறி சுமக்கிறது நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆச்சு கட்சி தொடங்கி தொடர்ந்து மாறி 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 இவங்களோட கூட்டணி வச்சு அவங்கள மட்டும் மேலே தூக்கி விட்டு கடைசியும் அஞ்சு சீட்டுக்கு நாலு சீட்டுக்கும் கையாந்தி நிற்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமான ஒரு தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சி அதை நோக்கி தான் நாங்கள் இருக்கோம் அதுக்கு எல்லாமே நடக்கும் தொடர்ந்து எந்த சிக்கல்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் எங்களுடைய மாவட்டத்தில் இருந்தாலும் அதற்கான போராட்டங்களில் நிச்சயமாக நாங்கள் பங்கு பெறுவோம் நான் வந்து ஒரு பக்கம் என்னுடைய திரைப்படைப்புகள் ஒரு பக்கம் என்னுடைய இலக்கியம் உன்னுடைய என்னுடைய மக்கள் பணி சமூக பணி அடுத்து என்னுடைய அரசியல் பணி தொடர்ந்து நடக்கும் மீண்டும் சொல்கிறேன் மீண்டும் சொல்கிறேன் என்னுடைய மக்களுக்கு எனக்கு இந்த இடத்த கொடுத்து எனக்கு ரெண்டு லட்சம் வாக்குகளை கொடுத்த என்னுடைய மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை உறுதியாகிறேன் அது உங்களுக்கே தெரியுமே இன்றைக்கு வந்து அண்ணாவும் பெரியாரும் சாராயம் வச்சு நீங்கள் வந்து ஒரு ஆட்சி நடத்துன்னு சொல்லலை உங்களுக்கு தெரியுமில்ல என்னுடைய பத்திரக்கோட்டை கிராமத்தில் அங்கெல்லாம் ஊரே கிடையாது அங்கே ஊரே கிடையாது ஒரு நடு காடு மக்கள் சந்திக்கிற நாலு ஊர்கள் போகிற ஒரு வழி அங்கே கொண்டு போய் ஒரு ம மதுபான கடையை வைக்கிறாங்க டாஸ்மாக் வைக்கிறாங்க அதை எல்லோரும் போய் போராடி நிறுத்துது மக்கள் முடியல பாட்டாளி மக்கள் கட்சியும் போராடுதே வராங்க மூடுறாங்க அப்புறம் திரும்ப அஞ்சு முறை மாறி மாறி திறந்து நடத்துகிறாங்க அப்போ நான் கடைசியாக என்னால் முடிஞ்சது ஒன்று தான் செய்ய முடிச்சுது நேரடியாக தலைமை செயலாளர்கிட்ட நான் வந்து பேசினேன் சொன்னேன் என்னுடைய ஊரில் இந்த மதுவால தாலி அறுத்து விதவியான இளமுதயகள் நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே இருக்காங்க நான் பட்டியல் தரேன் இந்த பட்டியலோடு நான் போய் அங்கே உட்காந்துருவேன் தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி பட்டியல் திரட்டி நான் முழுக்க போராட்டம் செய்வேன் சொன்ன பிறகு வேற இல்லாமல் எடுத்தாங்க ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன்னா இன்றைக்கு சாராயம் இல்லாமல் ஆட்சி நடத்துங்கள பார்ப்போம் முப்பத்தெட்டாயிரம் கோடி வருமானம் வருது மதுவால் தாங்க அனைத்து குற்றங்களும் நீங்கள் மது விற்றுக்கிட்டு காவல்துறை சிறப்பாக செயல்படுதுன்னு சொல்கிறது என்ன அது எப்படி அது எத்தனை விபத்துக்கள் எத்தனை குடும்பங்கள் அழியுது பொருளாதாரம் அழியுது குழந்தைகளோட படிப்புகள் அழியுது குடும்பத் தலைவன் சாவரான் எவ்வளோ மோசமானது இதை வந்து பெரியார் விரும்பினாரா இது அண்ணா துறை விரும்புனாங்களா எந்த ஆத்த விட்டு விட்டு வச்சிருக்கீங்க எந்த மலையை விட்டு வச்சிருக்கீங்க சுற்றுச்சூழல் மொத்தமா கெட்டு கிடக்குது நிலத்தடி நீரை பத்தி கவலை கிடையாது ஏரி குளம் எல்லாத்தையும் பட்டா போட்டு வச்சுக்கிட்டீங்க மொத்தமா எத்தனை எதுவுமே அங்க காணல அப்ப கட்டின கட்டடங்கள்லாம் நிக்குது நீங்க கட்டின கட்டடங்கள் பத்து வருஷம் இருக்குதா அது கமிஷன் எடுத்துக்கிட்டா அது எங்க நிக்கும் கட்டிட்டு போறதுக்குள்ள இடிஞ்சு விடுது எல்லாம் ஒன்னு ரெண்டு சொல்றதுக்கு இல்ல எதுலயும் தரமற்ற செயல்பாடுகள் தொடர்ந்து இதெல்லாம் மாறணும்

நிலங்கள் மூன்று போவங்களும் விளையக்கூடிய நிலங்களை பிடுங்கி ஆயிரக்கணக்கான கிராமங்களை வெளியேற்றி ஏதில்களாக்கி வச்சிருக்காங்க இதுக்கு இருந்த ரெண்டு அரசாங்கங்கள் அதிமுக திமுக ரெண்டுக்கும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது கோடி இந்த தரகர் வேலை பார்த்ததுக்காக என்எல்சி நிறுவனம் பணத்தை கொடுக்குது அந்த பணமெல்லாம் யாரு கொடுக்கணும் நிலம் கொடுத்து அந்த பணத்தை முதல்ல கொடுக்க சொல்லுங்களேன் பணம் நிலம் கொடுத்து சொல்லுங்க அரசாங்கத்தை இப்ப கூட ஸ்டாலின் அரசாங்கம் இப்ப எத்தனை கோடி ஆர்டி ஆர்டிஆக்டில் நான் வாங்கி வச்சிருக்கேன் இது வரைக்கும் ஒரு பக்கம் அந்த பணத்தையும் வாங்கிக்கிறீங்க அவங்களுக்கு வேலை கொடுப்பேன்னு எப்படி கொடுப்பீங்க அது போக இப்ப இருபத்தி மூணாயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து எடுக்கிறதுக்கு இங்க தான் நம்ம வேளாண்மைத்துறை துறை அமைச்சர் தான் காவல்துறை வச்சுக்கிட்டு இதே மாவட்ட ஆட்சி ஆட்சியர் தான் போய் நிக்கிறாரு இவங்கலாம் நிலத்தை பிடுங்குறதா நிற்கிறாங்க இவங்கலாம் கொடுக்குறாங்களா அதெல்லாம் ஒரு நிலை வரட்டும் பாத்துكم நான் மீண்டும் சொல்றது தான் இதுக்கு முன்னாடி வெற்றி வெற்றி என்னாச்சு வெற்றி பெற்றா அவங்களுக்கு தான் லாபம் திமுகடறதா திமுக தான் லாபம் அதிமுகடறா அதிமுக தான் லாபம் அதை வச்சு என்ன செய்ய முடியும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆள்றது என்னைக்கு அதுக்கான திட்டங்கள் தான் அதுக்கான எதிர்கால திட்டங்களுக்காக இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு அது போக போக உங்களுக்கு தெரியும்